I W F சார்பாக மிக சிறப்பாக சாதனை தமிழர்களுக்கான விருதினை வழங்கி தலை நிமிரும் தமிழகம் துணை நிற்கும் மனிதநேயம் என்கிற தலைப்பில் ஒரு மிகப்பெரிய கருத்தரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர், மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளருமான ஜனாப் அப்துல் சமது அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார் என்பது மிகுந்த மகிழ்ச்சியையும் தருகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த I W F நிறுவனத்தாருக்கும் இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகளும் கலந்து கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு அழைப்பு தந்த அலீம் சித்திக் சித்திக் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை உளமார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கடல் கடந்து தமிழ் சொந்தங்கள் இங்கே அணிதிரண்டிருக்கிற போது உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இங்கே நாம் வெளிநாட்டில் இருக்கிறோமா அல்லது இந்திய மண்ணில் இருக்கிறோமா என்கிற உணர்வையும் சந்தேகத்தையும் கூட ஏற்படுத்துகிறது. அப்படி ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக இது அமைந்திருப்பது கூடுதல் மகிழ்ச்சியை தருகிறது. தலை நிமிரும் தமிழகம், துணை நிற்கும் மனிதநேயம். எனக்கு தெரிந்த வரையில் இந்தியாவிலேயே மனிதநேயத்தை ஒரு கட்சியின் டைட்டிலாக வைத்திருப்பது மனிதநேய மக்கள் கட்சியாக மட்டுமே இருப்பதாக நான் எனக்கு அறிந்தவை நான் உணர்கிறேன். மனிதநேய மக்கள் கட்சிக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு உறவு இருப்பதை எல்லோரும் அறிவீர்கள். இந்திய மண்ணில் மட்டுமல்ல, கடல் கடந்து வாழுகிற ஒட்டுமொத்த உலக தமிழர்களுக்கும் அயராது அவர்களுக்காக உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்கிற தியாக தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் பற்றி தலித்துகள் அறிந்திருக்கிறார்களோ இல்லையோ, இஸ்லாமிய சொந்தங்கள் மிகவும் தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். மனித நேயம் இல்லாத காரணத்தால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மதுரை மண்ணில் புதூரில் சனாதனத்தின் சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கிறார் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் ஐந்து முழக்கங்களை முழங்கினார். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, தமிழ் தேசிய மீட்பு, பெண் விடுதலை, பாட்டாளி வர்க்கம், ஏகாதிபத்திய எதிர்ப்பு, இந்த ஐந்து முழக்கங்களும் மனித நேயம் இல்லாத காரணத்தால் தான் அனைத்து மக்களும் ஒடுக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள் சுரண்டப்படுகிறது, உழைப்பு சுரண்டப்படுகிறது, அதிகாரம் சுரண்டப்படுகிறது. இப்படிப்பட்ட சுரண்டல்களிலிருந்து இந்த மக்களை மீட்டெடுப்பதற்காகத்தான் எழுச்சி தமிழர் என்கிற மாபெரும் தலைவர் இந்த மண்ணில் இந்த நாள் முறையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூங்குகிற நேரத்தை தவிர்த்து இந்த மண்ணில் களமாடி வருகிறார் என்பதை இந்த தமிழ் சமூகம் நன்கு அறியும். அந்த வகையில் மனித நேயமும் விடுதலை சிறுத்தைகளின் ஐந்து முழக்கங்களும் ஒன்றுதான். தமிழகம் எப்போதும் தலை நிமிர்ந்துதான் இருக்கும். பெரியார் அரசியல் இந்த மண்ணில் இருக்கும் வரையில், திராவிட அரசியல் இந்த மண்ணில் இருக்கும் வரையில், காகிதமில்லை சிங்க குரலாய் ஒலித்து தலித்துகளும் இஸ்லாமியர்களும் இணைந்தால் இந்த நாட்டில் யார் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார முடியும்? ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்தி தலித்துகளும் இஸ்லாமியர்களும் ஒருங்கிணைந்தால் இது நடந்தேறும் என்று முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பழனி பாப்பா அவர்கள் திண்டுக்கல் மண்ணில் உரையாற்றினார். அப்படிப்பட்ட அரசியல் தமிழகத்தில் தொடர்ந்து நீடிக்கிற போது இன்றைக்கு முத்தமிழறிஞர் மகனார் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து சனாதன சங்கிகளை இந்த தமிழ்நாட்டு மண்ணில் காலூன்ற விடக்கூடாது, வேரூன்று விடக்கூடாது என்பதில் மிக தீவிரமாகவும் உறுதியோடும் இந்த மண்ணில் கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த வகையில் தலைவர் திருமாவளவன் அவர்களும் சனாதன சங்கிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டு இந்த மண்ணில் சங் பரிவார் கும்பலுக்கு இடமில்லை என்பதை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதை நிரூபித்து காட்டுவோம். அந்த வகையில் அந்த தேர்தலும் அமையும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.